Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா பத்து புடி செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே பொங்கலை முன்னிட்டு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இது எல்லாமே தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற மா வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ்லேயே இருக்கும். நம்ம சேனலில் நூறுரூபா செயின் போடுவோங்க. அது ரொம்ப நல்ல ஒரு பாப்புலராக இருக்கும். அதே மாதிரி இது இரநூறுபா செயின். ஏன்னா இது தேர்ட்டி இன்ச்சஸ்ன்றதுனால இது இரநூறுபா. நம்ம எட்டு பொடி வந்து நூறுரூபா செயின் கொடுத்துட்ருப்போம். இப்போ வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸை பாருங்கள். நல்லாயிருக்கும். கோதுமை செயின் நல்ல ஒரு தேர்ட்டி இன்ச்சஸில் ரொம்ப அழகாக இருக்குங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். இது வந்து ஒரு செயினோட விலை வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா வரும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஒரு செயினோட விலை. தேர்ட்டி இன்ச்சஸ் வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இரநூறுபா ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. எல்லாமே பொங்கலை முன்னிட்டு தாங்க ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இரநூறுபாலேயே சர்க்கிள் பேட்டர்ன் செயின். இந்த வீடியோவில் ஃபுல்லாக வர செயின் எல்லாமே டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோதுமையிலே அந்த சின்ன கோதுமைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நெருங்க இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோதுமை. இல்லைன்னா அது சர்க்கிள் பேட்டர்ன் கூட சொல்லலாம். ஆனால் ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். இந்த செயின் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தின் செயின் தான், ஒரு மீடியம் சைஸ் தான். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும். இரநூறுவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது ஒரு டிசைன். உங்களுக்கு நியூ டிசைன்ஸ் இது எல்லாமே நல்ல ஒரு லிங்க்கில் அதில் மாதிரி போல்ஸ் வரா மாதிரி செயின். இதில் டபுள்யூ ஹூக்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும் பேட்டர்ன். கேரண்டி செயின் மாதிரி தாங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் செயின். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு லிங்க் செயின் இது. டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இரநூறுபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஒரு நைஸ் சரடுங்க. அந்த கல் சரடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பேட்டர்ன் தாங்க. சூப்பராக இருக்குங்க. இரநூறுபா சரடுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸோட அப்படியே சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு அஞ்சு சவரத்தில் போய் ஒரு கொடி எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது இந்த கல் சரடு. எதுவுமே ஆஃபர் இரநூறுபா செயிங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் கல் சரடு. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம்.
இதுலேயுமே உங்களுக்கு நைஸ்லேயுமே இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது கொஞ்சம் நல்ல தடமாக இருந்துச்சு. இது வந்து நைஸ் ஒரு சவரம் பேட்டர்ன், ரொம்ப தின்னாக எனக்கு கல்ச்சரோட போடணுன்றவங்களுக்கு இது கலெக்ஷன். இதுவுமே டூ ஹண்ட்ரட் மட்டும்தான், இரநூறுவா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு தின்னாக இருக்க கல்சரடு டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோதுமை செயின் தேர்ட்டி இன்ச்சஸில் உங்களுக்கு கோதுமை செயின் ரொம்ப நல்லா இருக்குங்க. கோதுமை செயின் தான் எல்லாருமே எப்பயுமே புக் பண்ணுவீங்க தேர்ட்டி இன்ச்சஸில். இதுவுமே உங்களுக்கு இரநூறுபாலையுமே நாங்கள் கோதுமை செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதுவுமே டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை செயின் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி உங்களுக்கு நியூ டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். எல்லாமே தேர்ட்டி இன்ச்சஸ் பத்து பிடி தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறது பத்து பிடி. இந்த வீடியோவில் வர எல்லா செயின்ஸுமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு செயின்ங்க, இரநூறுவா மட்டும்தான். சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாடல் இப்போ ட்ரெண்டிங்காக இப்போ கோல்டில் கூட இதே மாடல் உங்களுக்கு வருது. சூப்பராக இருக்குது. இது ஒரு லிங்க் செயின் மாதிரி எட்டு பிடியில் பத்து பிடியில் இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு செயின் இது. அதே உங்களுக்கு பத்து பிடியில் உங்களுக்கு சின்னதாக அதில் உங்களுக்கு கிராஸ் டாலர் கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் மட்டும் வேணாலும் நாங்கள் டாலர் ரிமூவ் பண்ணி கொடுப்போங்க. இந்த எனக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு எங்களுக்கு கொடுங்கனாலுமே நாங்கள் கொடுப்போம். டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு அழுத்தமான ஒரு நியூ டிசைன்ஸ் இருக்க ஒரு செயின். இது எப்பயுமே நம்ம பத்து பிடியில் பார்ப்போம். நல்ல ஒரு அழுத்தமாக இருக்க செயின். இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டி. சாரிங்க, நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம் தான் சொல்லியிருக்கோம். இது உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாடலில் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அந்த கட்டிங்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே டூ ஹண்ட்ரட் செயின் தான். ஹாட் பேட்டர்ன் நல்லா இருக்குங்க. செயின் செம்மையாக இருக்குது. அவ்வளோ அழகாக தேர்ட்டி இன்ச்சஸ்லாம் நல்லா சூப்பராக இருக்குது உங்களுக்கு chain. Thirty inches chain two hundred மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.